உங்களை அனைத்து வித கஷ்டங்களிலிருந்தும் மீட்டு பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனை, தொழில் பிரச்சனை, சொத்து பிரச்சனை போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து பணவரவை அதிகப்படுத்தி குடும்பத்தில் மகிழ்ச்சியை அளிக்க சிவனருள் பொருந்திய மகத்துவமிக்க வரநந்தீஸ்வரரே இதோ வந்துவிட்டார். உங்கள் பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்க அந்த பரமேஸ்வரனின் அருளுடன் பணம், கல்வி, செல்வம், குடும்ப ஒற்றுமை, ஆரோக்கியம் போன்ற அனைத்தையும் உங்களுக்கு வரமாக அளிக்க அவதரித்து விட்டார். இதுவே உங்களை அனைத்து பிரச்சனைகளிலிருந்து மீட்கும் சிதம்பர ரகசியம்.
நம்ம பிரச்சனையெல்லாம் யார்கிட்ட போய் சொல்றது? அப்படியே சொன்னாலும் நமக்கு சரியான தீர்வை யார் கொடுப்பா அப்படின்னு ஏங்குறவங்களா நீங்க? அன்பான நேயர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் காது கொடுத்து கேட்க இந்த பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி செய்யறதுக்காக அவதரிச்சிருக்கிறவர் தான் நம்ம வரநந்தீஸ்வரர். உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறணும்னு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. அவர் நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பார்.
கூட இருந்தவங்க கொடுத்த நம்பிக்கையால் நான் இருந்த வேலையும் விட்டுட்டு கடனை வாங்கி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தோம். ஆனால் அந்த பிஸ்னஸ் சரியாக ஓடலைன்னு தெரிஞ்சோன்னவே எனக்கு இருந்த நண்பர்கள் அத்தனை பேருமே என்னை விட்டு விலகி போயிட்டாங்க. இதனால் நான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளானேன். ஃபேமிலியில் தினமும் பிரச்சனை, இருந்த வேலையும் விட்டு இதெல்லாம் ஒரு வேலையான்னு சொல்லி எனக்கு ரொம்ப சண்டை போட்டு சண்டை போட்டு என்னை மேலும் மேலும் என்னை மன அழுத்தத்துக்கு அதிகமாகிட்டாங்க. என்னை சிவனே விட்டுட்டாருன்னு சொல்லி ரொம்ப வேதனையில் இருந்தேன். நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எங்கேயாவது போய் இறந்து போயிடலான்னே தோணுச்சு எனக்கு. அந்த அளவுக்கு முடிவு பண்ணிட்டேன். நான் மனக்கவலையோட போயிட்டு இருக்கும்போது நான் பழைய நண்பரை பார்த்தேன். என் மனசில் இருக்கிற ரொம்ப இவ்வளோ வேதனையை என்னால் தாங்க முடியல. அப்போ தான் அவர் எனக்கு வரநந்தீஸ்வரருடைய மகிமையும் அதை பற்றியும் எனக்கு சொன்னார். வரநந்தீஸ்வரர்கிட்ட காதில் போய் உன்னுடைய கவலைகள் எல்லாம் சொன்னீன்னா தான் நேரடியாக சிவனை போய் அடையோன்னு சொன்னார். அதனால் வரநந்தீஸ்வரர்கிட்ட சொல்லி என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி தீர்த்தேன். கொஞ்ச நாள்லேயே என்னுடைய கம்பெனி டெவலப் ஆக ஆரம்பிச்சது. இதனால் நான் லாபமும் பார்த்தேன். என் கடன் எல்லாம் அடைச்சிட்டேன். நான் நாலஞ்சு பேர் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நூறு பேருக்கு மேலே என் கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த வரநந்தீஸ்வரர் அருள் தாங்க.
புராணங்கள் கூறுவது போல் விஷ்ணுவே சிவனை பார்க்க நந்தி அனுமதி வேண்டும். இல்லையென்றால் கருடனைப் போலவும் ராவணனைப் போலவும் அவரின் பராக்கிரமத்தை சந்திக்க நேரிடும். அப்பேற்பட்ட கைலாயத்தையே கட்டியாளும் வரநந்தீஸ்வரர் நம் வீட்டில் இருந்தால் எந்தவித கஷ்டங்களும் நம்மை நெருங்காமல் காப்பார். இதோ உங்களுக்கு பணத்தை வாரி வாரி அளிக்க, குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்க வரநந்தீஸ்வரர் வந்துவிட்டார். இவரிடம் சொன்னால் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களை வந்து சேரும். உடனே இவரை உங்கள் வீட்டிற்கு வரவழைக்க ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த அற்புதமிக்க வரநந்தீஸ்வரருடன் சிவனம்சம் பொருந்திய சிவருத்ராட்ச டாலர் இலவசம். உடனே சிவனின் யோக யாகத்திலிருந்து அவதரித்த இந்த வரநந்தீஸ்வரரை உங்கள் வீட்டுக்கு வரவழையுங்கள்.
சிவன் உங்களிடம் இருந்தால் எந்த கஷ்டமும் உங்களை நெருங்க அஞ்சும்.
என் பொண்ணு நன்னா படிச்சிருக்கா, நல்ல உத்தியோகத்துல இருந்தா. என்ன அவ கல்யாணம் தான் ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போயிட்டே இருந்தது. ஏறாத கோவில் குளமே கிடையாது. என்னடா இவளுக்கு ஒரு நல்லது பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா இப்படி நடக்கிறதேன்னு தினமும் சிவனை பிரார்த்திச்சுட்டே இருப்பேன். அப்போதான் என் நாத்தனார் ஊர்ல இருந்து வந்திருந்தா. அண்ணி கவலைப்படாதீங்கோ, நம்ம அத்தையாத்துலயும் இப்படிதான் சுஜா கல்யாணம் தள்ளி போயிட்டே இருந்தது. சிவனண்ட வேண்டினா அவர் உடனடியா டைரக்டா நமக்கு வரம் தரமாட்ட, வரநந்தீஸ்வரர் வரவழைச்சு அவர் காதுல தினமும் உங்க வேண்டுதலை சொல்லி வேண்டிக்கோன்னா. அதே மாதிரி சுஜாக்கும் நடந்ததாகவும் சொன்னான். நான் என்ன பண்ணினேன், தாமதிக்காம வரநந்தீஸ்வரரை எங்க ஆத்துக்கு வரவழைச்சேன். வரவழைச்சு தினமும் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும்னு அவர் காதுல சொல்லி சொல்லி வேண்டினேன். நம்ப மாட்டேன், ஆச்சரியமான ஆச்சரியம். உடனே வரன் வந்து என் என் பொண்ணுக்கு ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வச்சேன். இப்ப அவ யூஎஸ்ல இருக்கா சந்தோஷமா. இது எல்லாமே அந்த வரநந்தீஸ்வரர் அருளால நடந்தது.